வணக்கம். எனது பெயர் சங்கர். நான் வடமாகாண இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர். இந்த வேளையில் வந்து அண்மையிலே இந்தியாவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த இழுவைமடி தொழிலாளர்கள் போராட்டம் குறித்து கருத்துக்களை நான் பரிமாறலாம் என்று விரும்புகிறேன். அண்மையிலே 9ஆம் தேதி அதிகாலையிலே வந்து எமது மன்னார் மாவட்டத்திலே 4 படகுகளும் யாழ்ப்பாணத்திலே ஒரு படகுமாக மொத்தம் 47 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து இந்தியாவிலே வந்து தற்போது பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் எம்முடைய கடற்பகுதிக்குள் வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வலைகளை, எங்களுடைய வளங்களை நீங்கள் அநியாயப்படுத்த என்று எம்மால் எத்தனை தடவை கூறப்பட்டும் நீங்கள் தொடர்ந்து அதே தவறுகளை இழைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். நேற்றைய நாளிலே எம்முடைய சக்தி டிவியிலே செய்தியிலே கொடுக்கப்பட்ட அந்த தாய் தனது தோளிலே போட்டுக்கொண்டு கண்ணீர் விட்டு அழுது தங்களுடைய கவலைகளை வெளியிடுகிறார். அது எங்களுக்கும் கவலையாகத்தான் இருக்கிறது. அதற்கு வந்து எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் சொன்னது போல ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இறையாண்மை இருக்கிறது. அந்த இறையாண்மையை யார் மீறுகிறார்களோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். உதாரணத்துக்கு வந்து 3 கட்ட பேச்சுவார்த்தைகள் 2 தரப்புகளுக்கும் இடையிலே, எங்களுடைய இலங்கை மீனவர்களுக்கும் இடையிலே, இந்தியா மீனவர்களுக்கும் இடையிலே நடைபெற்றது. எந்த பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட எந்த முடிவையும் உங்களது மீனவ சங்கங்களோ மீனவ அமைப்புகளோ கடைபிடிக்கவில்லை. அதற்கு எதிர்மாறான செயற்பாடுகளாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எமது எல்லைக்குள்ளே வந்ததே நீங்க பிடிபட்டுக் கொண்டே இருக்கின்றீர்கள். ஆனால் உங்களுடைய பேட்டிகளிலும் உங்களுடைய சொற்பொழிவுகளிலும் என்ன சொல்றீர்கள்? எங்களை வந்து இந்தியாவில் வச்சு கைது செய்ய மாதிரி. ஆனால் உங்களுக்கு வந்து கச்சதீவு தான் மனப்பாடமா இருக்கிறது. விடத்தீவையும் கச்சதீவு நான் சொல்றீர்கள், யாழ்ப்பாணத்தையும் கச்சதீவு நான் சொல்றீர்கள். எனவே தயவு செய்து உங்களிடம் நாங்கள் வினயமாக இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து எங்களுடைய கடல் பகுதிக்கு நீங்கள் உங்களுடைய ஆகாச அரக்கத்தனமான படகுகளை கொண்டு வந்து எங்களை வளங்களை அழிக்க தேவையில்லை. எங்களையும் வாழ விடுங்கள். நாங்களும் வந்து இந்த கடலத்தை நம்பி எங்களுடைய மீனவர்கள் இருக்கிறார்கள். கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான செல்ல கடல் வளங்களையும் வலைகளையும் இழந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் யுத்தத்தால பாதிக்கப்பட்டு இப்பொழுதுதான் முன்னேறி கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருகிக் கொண்டிருக்கிறோம். எனவே இவற்றை நாங்கள் நிலைப்படுத்தியா வைத்துக் கொள்றதுக்கு தயவு செய்து எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் சொன்னது போல எங்களுடைய எல்லைக்கு வராதீங்கள். நீங்கள் எல்லைக்கு வந்தால் எப்படியும் உங்களை கைது செய்வதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த வகையிலே கடற்படை கைது செய்வதற்கும் அமைச்சர் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் பூர்வ ஆதரவை தருவோம். ஆனால் பாதிக்கப்படுகிற உங்களுடைய பாதிப்பு எங்களுக்கு மனக்கவலைகளை தருகிறது. அதை நாங்கள் உணர்கிறோம். அதே நேரத்தில் அவ்வாறான செயற்பாடு நடக்காமல் நீங்கள் உங்களை பாதுகாக்கும்படியாக மிகவும் வினயத்துடன் கேட்டு தயவு செய்து எங்களுடைய எல்லைக்கு வர வேண்டாம் என்று இந்த வேளையிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். நான் முகமது ஆலம், வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளரும் ஊடக பேச்சாளருமாகும். இன்றைய தினம் கடல் உணவு ஏற்றுமதி தொடர்பாக அதில் உள்ள சிக்கல் தொடர்பாக ஒரு கருத்தாடலை நாங்கள் வைக்கின்றோம். கடல் உணவு ஏற்றுமதி என்பது இப்போது இருக்கின்ற நீல நீச்சல்கால் நண்டு தொடர்பான ஏற்றுமதி தொடர்பாக ஒரு விடயத்தை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த ஏற்றுமதி கடந்த காலத்தில் அமெரிக்கா அதே போல ஐரோப்பிய நாடுகளுக்கான ஏற்றுமதி பொருளாக இது இருந்திருக்கின்றது. இந்த தொழில் முறையிலே புத்தளம், கல்பிட்டி தொடக்கம் மன்னார், பூநகரி, அதே போன்று யாழ்ப்பாண அந்த வரையிலான மீனவர்களின் பெரும் தொழிலாக, அதாவது அவர்களின் முக்கியமான தொழிலாக இந்த நீல நிற கால் நீச்சல் நண்டு காணப்பட்டது. அதன் ஏற்றுமதி அமெரிக்கா உட்பட ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கு 60% ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கு 40% ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. தற்போது அமெரிக்கா இந்த நவம்பர் மாதத்தோடு இந்த ஏற்றுமதிக்கான இலங்கையிலிருந்து செல்கின்ற நண்டினை நிறுத்துவதாக ஒரு அறிவித்தலை விட்டிருக்கின்றது. அதற்கான காரணமாக அவர்கள் கூறுவது, இலங்கையிலிருந்து தாங்கள் கோரிய ஆவணங்கள் அல்லது இந்த மீன்பிடி தொடர்பான தகவல்கள், அது எவ்வாறு பிடிக்கப்படுகின்றன, பாலூட்டி இனங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது, அதுகளுக்கு என்ன நடக்கின்றது, அது தொடர்பான ஆவணங்களை கோரியும் உரிய அந்த அந்த திணைக்களங்கள் அல்லது உரிய நபர்கள் அல்லது உரிய அரசு அதற்கான ஆவணங்களை வழங்காததால் தாங்கள் நவம்பரோடு இந்த திட்டத்தை, இந்த ஏற்றுமதிக்கான செயற்பாட்டை நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. அதே போன்று எதிர்காலத்தில் ஐரோப்பிய நாடுகள் எவ்வாறு இந்த விடயத்தை கையாளப் போகின்றது என்பத கேள்வியும் இருக்கின்றது. எனவே இந்த ஏற்றுமதி, அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி இப்போது தடையாக வருமாக இருந்தால் இதை நம்பி அந்த கடல் தொழிலில் ஈடுபடுகின்ற நீல நிற நீச்சக்கால் நண்டுகளை பிடிக்கின்ற குடும்பங்கள் பாதிக்கப்படும் ஒரு விதம். இரண்டாவது, இவைகளை கொள்வனவு செய்து ஏற்றுமதி செய்வதற்காக இருக்கின்ற அந்த கம்பெனிகளுக்கு பெரிய இழப்பு ஏற்படும். அந்த கம்பெனிகளில் தொழில் செய்கின்றவருக்கு பெரிய வாழ்வாதார இழப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே உரிய தரப்பினர், அது அரசோ அல்லது திணைக்கள கடற்துறை திணைக்களமோ இதில் கவனம் எடுத்து இந்த இப்போதைக்கு இருக்கின்ற அமெரிக்க தடைக்கு அப்பால் ஐரோப்பிய நாடுகளும் தடை வந்துடாமல் இருப்பதில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. அதே போல அமெரிக்கா நிறுவனம் கூறுகின்ற அந்த அவர்களால் போடப்பட்டிருக்கின்ற நிபந்தனைகளை இலகுவாக்கி இந்த கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரமும் அவர்களின் ஏற்றுமதிக்கான அந்த வருவாயை மீட்டுக் கொள்ளக்கூடிய வகையிலே இந்த நடைமுறையை மேற்கொள்ள உரியவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தயவாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நாங்கள் இந்த வேளையிலே இந்திய மீனவர் விஷயமாக நாங்கள் பேசியிருக்கின்றோம். எனவே இங்கு போராடுகின்றவர்கள், அந்த போராட்டத்தை ஊக்குவிக்கின்றவர்கள், அதை தலைமுறை பொறுப்பில் இருக்கின்றவர்கள் ஒரு கவனத்தில் செலுத்த வேண்டும். நிச்சயமாக இலங்கை மீனவர்களின் வாழ்வாதாரம் இந்த கடல் பகுதியை நம்பியிருப்பதை உங்கள் அனைவருக்கும் தெரியும். சில தலைவர்கள் நெகிழ்வு போக்கில் பேசியிருந்தாலும் சில தலைவர்கள் மிகவும் கடுமையான சொற்களை கொண்டு இலங்கை மீனவர்களையும் இலங்கை கடற்படையும் வசைபாடி வருகின்றார்கள். அதற்கப்பால் அங்கிருக்கின்ற மக்கள் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக பேசி வருகின்றார்கள். ஆனால் இதில் ஒன்றை மட்டும் நாங்கள் தெளிவாக சொல்லலாம். இலங்கை கடற்படை இந்த நடவடிக்கையில் பெரிய தியாகத்தை செய்திருக்கின்றது. அவர்கள் தொடர் கைதை செய்து வருகின்றார்கள். அதற்கப்பால் இந்திய தரப்பும் ஏன் இதில் அசம்பந்தமாக இருக்கின்றார்கள்? தங்களது மீனவர்கள் தங்களது கடல் எல்லையை தாண்டாதிருக்க பெரிய வளங்களை கொண்ட இந்திய நாடானது அந்த பார்டர் என்று சொல்லக்கூடிய எல்லை பகுதியில் இன்னும் கடற்படை கப்பல்களை நிறுத்தி அவர்களின் வருகையை கட்டுப்படுத்தலாம். கட்டுப்படுத்தும் போது அங்கிருக்க மீனவர்கள் எல்லை தாண்டாமல் இருப்பதும், அவர்கள் கைது செய்யப்படுவதும், அவர்கள் துன்பப்படுவதும் நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்திய அரசு இதில் சிந்திக்க வேண்டும். இது இந்திய வெளிவிவகார அமைச்சு இந்த கடற்படையை கொண்டு அந்த எல்லையை பாதுகாப்பது மிகச் சிறந்தது என்பதை நான் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். ஏனால் எதிர்காலம் இந்த கடலை நம்பிய எங்களது வாழ்வாதாரம் இருக்கின்றது. இதற்கப்பால் எதிர்வரும் நவம்பர் மாதம் முல்லைத்தீவில் இறால் சீசன் ஆரம்பிக்கின்றது. எனவே அங்கு நோக்கி இந்த இந்திய படகு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே கடற்படைக்கான வேண்டுகோளாக இன்னும் உங்களது கண்காணிப்பை தீவிரப்படுத்துங்கள். முல்லைத்தீவு பக்கம் இந்த தமிழக மீன்பிடி படகுகள் வருவதை கட்டுப்படுத்துவதில் கூடிய கவனம் செலுத்துமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். மீனவர்கள் வருகை தொடர்பாக உங்களது கேள்விக்கான பதில், நாங்கள் இலங்கை கடற்படையை இலங்கை கடற்படை என்றுதான் நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். ஏனெனில் நான் கடந்த காலங்களில் நீண்ட பதிவுகளை செய்திருக்கின்றேன். இலங்கையில் இருப்பது சிங்களவரை பெரும்பான்மை கொண்ட, எனவே அங்கிருப்பவர்கள் சிங்களவராகத்தான் பெரும்பான்மை இருப்பர். எனவே சிங்கள கடற்படை என்ற அந்த வாதத்தை நான் பல தடவைகள் மறுதளித்திருக்கின்றேன். அவ்வாறான வார்த்தை பிரயோகம் தேவையற்றது. இரண்டாவதாக, அவர்களின் தொடர் வருகை தாங்கள் கச்சதீவு அல்லது எங்களது எல்லைக்குள் தொழில் செய்கின்றோம், அப்போதுதான் இலங்கை கடற்படை வந்து கைது செய்தது என்றால் இந்திய கடற்படையின் அந்த அவ்வளவு நேரம் நித்திரை கொண்டா இருந்தது என்ற கேள்வி ஒன்று எழுப்பப்படுகிறது. எனவே பெரிய வளங்களை கொண்ட அந்த நாடு தனது மீனவர்களையும் தனது நாட்டு எல்லையையும் பாதுகாக்க தவறி இருக்கின்றதா? இந்த இலங்கை கடற்படை இந்தியா சென்று தங்கள் அந்த எல்லைக்குள்ளே மீன்பிடிப்பவர்களை கைது செய்தென்றால் ஒரு பெரிய வரலாற்று விடயமாக இது பார்க்கப்படக்கூடிய விடயமாகிவிட்டது. எனவே அவர்களாகவே சொல்கிறார்கள், தாங்கள் இது எங்களது எல்லைக்குள் இந்தியாவுக்குள் தொழில் செய்யும் போது இலங்கை கடற்படை கைது செய்தால் இந்திய கடற்படை நிச்சயமாக இதுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். தங்களது எல்லையை பாதுகாக்க தவறி இருக்கின்றது. இலங்கை அந்த நாட்டின் இறைமையை இன்னொரு நாட்டு கடற்படை மீறி இருக்கு என்றால் அதற்கான நடவடிக்கை அந்த நாடு எடுக்க வேண்டும். எனவே இங்கு பாதுகாப்பு என்பது ஒரு நாட்டின் இறையாண்மைக்குரிய கடற்படை அந்த நாட்டின் எல்லையை பாதுகாப்பது அவர்களின் கடமை. அதைத்தான் இலங்கை கடற்படை செய்திருக்கின்றது. எங்களது கடல் எல்லையை நீங்கள் தாண்டுவீர்களாக இருந்தால் அந்த கைது நடைபெறும், அது நடைபெறத்தான் வேண்டும். அங்கு பாதிக்கப்படுவது மீனவர்கள் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் எங்களது நாட்டில் இருக்கின்றவர்களும் இது வாழ்வாதாரம் அந்த கடலை நம்பியதாக இருக்கின்றது. பல கருத்துக்களை இந்திய தரப்பு சொல்கின்றது. எங்களது படகுகள் செல்கின்றது, விசைப்படகு செல்கின்றது, அதை தொழிற்சி. ஆனால் யாருமே இந்த தொழிலை பற்றி பேசுகிறார்கள். கொண்டு இழுவை மடியை கொண்டு இலங்கையில் தடை செய்யப்பட்ட ஒரு தொழிலை இலங்கை கடற்படையில் செய்வது ஒரு சட்டவிரோதம் என்பது அவர்களுக்கு புரியாதா? இதை பற்றியும் கொஞ்சம் அங்கே உள்ள அந்த பேசுபவர்கள் விளங்கி கொண்டால் போதுமானது.